அடுத்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா கன்னி வருது இல்லையா? இப்போ கன்னிக்கு வந்து பார்த்துடலாம் நம்ம.
ம். ம்.
இப்போ கன்னி வீடு வந்து உங்களுக்கு முடக்கா இல்லையா?
ம்.
இப்போ இது வந்து லைவ் செஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸே வந்து போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து இது வந்து ஃப்ரீ கிளாஸ் தான், சரிங்களா?
ஆமா ஆமா, கரெக்டு தான்.
எல்லாரும் நீங்கள் வந்து பணம் கட்டி படிக்க வேண்டிய விஷயத்தையெல்லாம் நாங்கள் வந்து என்னென்னா அப்படியே ஃப்ரீயாக வந்து டீச் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள்.
ஃப்ரீயா கொடுக்குறோம்.
பரவாயில்ல, எல்லாரும் வந்து தெளிவடையணும் இல்லையா?
இந்த அதிர்ஷ்டசாலிகள் இன்னைக்கு இந்த ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் இந்த ப்ரோக்ராத்தை பாக்குறவங்க எல்லாம் வந்து அதிர்ஷ்டசாலிகள் தான்.
ஆமாம் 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 ஆமாம்,
ஆமா ஆமா சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதனால் பரவாயில்ல, எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வந்து அனைத்து சௌபாகியங்களையும் பெற்று நிறைவாக வாழணும் அப்படிங்கிறதா என்னுடைய தாரக மந்திரமே அதுதான்.
ஆமா, நமது குருஜியோட தாரக மந்திரமே எல்லாருக்கும் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், எல்லாருக்கும் குறைந்த விலையில சீப்பா எல்லாம் கிடைக்கணும், எல்லாம் ஃப்ரீயாவே கொடுத்துருவாரு அவரு அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமா.
ஆக்சுவலாக நம்மளுடைய கண்டென்ட் எல்லாமே ஹை ரேட்டில் போட்டால் கூட எனக்கு வந்து படிக்க மாணவர்கள் ரெடியாக தான் இருக்காங்க. என்னுடைய கான்செப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இல்லாதவர்களும் படிக்கிற அளவுக்கு அது ரீசனபுளாக இருக்கணும். அது ரேட், அது கன்சல்ட்டிங்காக இருந்தாலும் சரி, படிக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லாதவர்களும் அதை வந்து அடையணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து ரொம்ப மிக குறைந்த ஒரு ரேட்டில் வந்து அதை நான் வந்து பண்ணிகிட்டு இருக்கேன் நான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கன்னி. கன்னி யாருக்கு முடக்கம் வரும் அதை சொல்லுங்கள்.
கன்னி வந்து இப்போ ஒருத்த வந்து ஒரு ஜாதகத்துல சூரியன் நின்ற நட்சத்திரம் பூரட்டாதி உத்திரட்டாதி, இந்த நட்சத்திரத்துல சூரியன் இருந்தா அவங்களுக்கு வந்து கன்னி வீடு முடக்கா வரும். அதோட அதிபதி புதன் பகவான்.
ரைட், சிம்பிள் கான்செப்ட் அவ்வளோதான்.
ஆமா, முடக்கா வருவாரு.
ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து கன்னி வீடு தான் முடக்குன்னு தெரியும் அப்படின்னா பரவாயில்ல, ஓகே. சப்போஸ் தெரியாது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, சூரியன் வந்து புரட்டாதி நட்சத்திரத்திலேயோ அல்லது உத்திரட்டாதி நட்சத்திரத்திலேயோ நின்றால் உங்களுக்கு கன்னி வீடு முடக்கா வரும் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க.
ம். ம். ம்.
அது ரூல் ஒன்று, சிம்பிளான ஒரு ரூல் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு ஜாதிலையும் சூரியன் நின்ற நட்சத்திரத்திலேருந்து அப்படியே மூல நட்சத்திரம் வரை எண்ணணும். நீங்கள் என்ன எண்ணிக்கை வருதோ அந்த எண்ணிக்கையை மீண்டும் வந்து எண்ணணும்.
ம். ம். ம்.
எண்ணும்போது ஒரு கவுண்டிங் வந்து நமக்கு வந்து ஒரு நட்சத்திரம் வந்து விடையாக கிடைக்கும்.
ம்.
அந்த நட்சத்திரம் எந்த வீட்டில் வருதோ அந்த வீட்டை வந்து நம்ம முடக்கா எடுத்துக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க, பூரட்டாதியில் சூரியன் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க.
ம். ஆமா.
பூரட்டாதியிலிருந்து நீங்கள் வந்து மூலம் நட்சத்திரம் வரை வந்தீங்கன்னா என்ன கவுண்டிங் வரும்? இப்போ பூரட்டாதியிலேருந்து விசாகம் வந்தீங்கன்னா 19 நட்சத்திரம், அனுஷம் வந்து 20, கேட்டை 21, மூலம் என்பது 21 நட்சத்திரம்.
19. ம். 20. ஆமா.
அப்போ பூரட்டாதியிலேருந்து மூலம் வரை எண்ணீங்கன்னாக்க 21 நட்சத்திரம்.
ம்.
இந்த 21 நட்சத்திரத்தை மீண்டும் வந்து பூராடத்துலேருந்து நம்ம வந்து எண்ணணும்.
பூராடத்துல இருந்து எண்ணணும். ஆமா.
இப்போ பூராடத்துலேருந்து நீங்கள் வந்து பூரம் எண்ணீங்கன்னா 19 நட்சத்திரம், ஒரு திரிகோண நட்சத்திரங்கிறது 19.
ம். ம். 19. ஆமா.
அடுத்தது வந்து உத்திரம் வந்து 20, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அஸ்தம் வந்து 21,
ம்.
சித்திரை.
சித்திரை என்பது உத்திரம் தானே, அதாவது 21 தானே நம்ம கவுண்டிங்கு. கவுண்டிங் 21 தானே வரணும்.
சித்திரை வரும் சார். புரட்டாதிக்கு வந்து சித்திரை வரும்.
இல்லை, கவுண்டிங் 21 தானே வந்தது. இப்போ பூரட்டாதியிலேருந்து மூலம் வரை என்னும்போது என்ன கவுண்டிங் வந்தது?
21.
அதாவது விஷாகம் 19, அனுஷம் 20, கேட்டை 21, மூலம் வந்து 22 வந்தது.
ம். 22. ஆமா சார், 22 வரும்.
அப்போ பூராடத்துலேருந்து என்னங்கன்னா பூரம் வந்து 19, உத்திரம் வந்து 20, அஸ்தம் வந்து 21, சித்திரை என்பது 22.
ம். 1 சித்திரை 22 வரும். ஆமா.
அப்போ சித்திரை என்பது எந்த வீட்டில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா முதல் 2 பாதம் கன்னியில் வரும், அடுத்த 2 பாதம் வந்து துலா ராசியில் வந்து நமக்கு வரும்.
அது வந்து துலாத்துல வரும். ஆமா.
அப்போ முதல் நட்சத்திர பாதம் எந்த வீட்டில் வருதோ அதை தான் நம்ம வந்து முடக்கா எடுத்துக்கிறோம்.
ஆமா. இது நேயர்களுக்கு வந்து ஒரு டவுட் நான் சொல்லணும்னு நினைச்சேன். வந்து ஃபர்ஸ்ட் அது கன்ஃபியூஸ் பண்ணிப்பாங்கல்ல, இது எடுக்கணுமா அது எடுக்கணுமா, அந்த ஃபர்ஸ்ட் அந்த நட்சத்திர பாதம் எங்க வருதோ அதுதான் வந்து முடக்கு இதா எடுக்கணும்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆமா, அது வந்து நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்கும் சார்.
அப்போ நீங்கள் வந்து என்னென்னா இந்த பூரட்டாதியில் சூரியன் நின்னாலும் உத்திரட்டாதியில் சூரியன் நின்னாலும் அந்த கவுண்டிங் வந்து எங்கே முடியும் அப்படின்னா கன்னி வீட்டில் தான் வந்து முடியும்.
ம்.
அப்போ வந்து அந்த கன்னி வீட்டின் அதிபதி புதனை வந்து நீங்கள் முடக்கு அதிபதி எடுத்துக்கிறீங்க, அவ்வளோதான் கான்செப்ட்.
ம். ஆமா.
ஓகேங்களா? இப்போ இந்த கன்னி வீடு முடக்கானால் என்ன பலன்கள் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக நம்ம வந்து மிதுனத்துக்கு என்ன பார்த்தோமோ அதே மாதிரி தான் வரும்.
ம்.
ஆக்சுவலாக வந்து கம்யூனிகேஷன் டிஸ்டர்ப் ஆகும், பேச்சாற்றல், நினைவாற்றல், கல்வி, குலதெய்வ பாதிப்பு, கம்யூனிகேஷன் டிஸ்டர்ப் ஆகிறது, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா காதல் பிரச்சனைகள்.
ம். ம். காதல் பிரச்சனை. ம்.
இது வந்து மிதுனம் மாதிரியே தான் வரும். ஆனால் வந்து என்னன்னா காலப்புருஷ தத்துவப்படி பார்த்தீங்கன்னா இது 6ஆம் வீடாக வருது இல்லையா?
6ஆம் இடம். ம்.
மிதுனம் வந்து 3, இங்கே வந்து 6 இல்லையா?
ஆமா சார். ஆமா.
ஆனால் இங்கே என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதனாலேயே வந்து நிறைய வம்பு வழக்குகள், பிரச்சனைகள், அடிதடிகள் இதெல்லாம் வந்து கிரியேட் ஆக ஆரம்பிச்சு.
வம்பு வழக்கு, சண்டை. ஆமா. இது வந்து 6 வந்து நோய் பாதிப்புமாங்க. ஸோ இந்த நரம்பு பாதிப்பு.
கரெக்டு.
ஆமா. ம்.
அப்போ வந்து இங்கே என்னன்னா வம்புகளும் வழக்குகளும் பிரச்சனைகளும் நோய்களும் வந்து இந்த இடத்துல வந்து அதிகமாகி போயிடும்.
ம். ஆமா.
அப்போ புதனுடைய நோய்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து நரம்பு மண்டலங்கள் வந்து பாதிப்பது.
ஆமா.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா புதனுக்கு உண்டான மருத்துவ நோய்களில் வந்து முக்கியமான நோய் வந்து வாத நோய்.
வாத நோய். ஆமா.
இந்த கை கால் வந்து இழுத்துக்கிறது, நரம்பு இழுத்துக்கிறது, வாய் இழுத்துக்கிறது, நடக்க முடியாமல் போகிறது, பேச முடியாமல் போகிறது, இந்த மாதிரி தொல்லைகள்.
ஆமா. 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 ஆமா.
இந்த வாத நோய் அப்படிங்கிறது புதனுடைய நோய் மெயினாக.
ஆமா.
அப்போ வந்து நரம்பு மண்டலங்கள், உடம்புல இருக்கக்கூடிய வாதம், பித்தம், கபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வாதம் சம்மந்தப்பட்ட வியாதிகள்.
செயலிழப்பு. ஆமா.
ஸோ இதன் வழியில தான் அந்த பாதிப்புகள் என்பது நடக்கும். இது வந்து நீங்கள் வந்து இந்த அதிகண்டம் வஜ்ர சுப்பிர நாமயோகத்தில் பிறந்திருந்தாலோ அல்லது வந்து திதியில வந்து பஞ்சமி அஷ்டமி திதியில் பிறந்திருந்தாலோ இன்னும் பாதிப்பு வந்து கூடுதலாக இருக்கும், ரொம்ப அதிகமாக போயிருக்கு கூடுதல்.
ம். ஆமா.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கோமல் அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய, அதாவது நாகப்பட்டினம் அங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கோமல் கிருபா கிருபா கூபேஸ்வரர், கிருபா கூபேஸ்வரர் அப்படின்ற சிவனை போயிட்டு நீங்கள் வந்து தரிசனம் பண்ணும்போது இந்த தோஷம் வந்து நிவர்த்தி அடையும்.
ம். ம்.
ரைட்டுங்களா?
ம்.
இப்போ அடுத்தது வந்து என்னன்னா இந்த கன்னி வீட்டுக்குள்ளார இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது உத்திர நட்சத்திரத்தினுடைய 2, 3, 4 பாதங்கள் இருக்கு.
ஆமா.
அஸ்த நட்சத்திரத்தினுடைய 1, 2, 3, 4 பாதங்கள் இருக்கு.
அஸ்தம்.
சித்திரையினுடைய 1, 2 பாதங்கள் இருக்கு.
சித்திரை.
மொத்தம் 3 நட்சத்திரம் நமக்கு வந்து அங்கே வந்து இருக்கு.
ஆமா. ஆமா.
உத்திரத்துக்கு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம்.
ம்.
ஸோ அதில் வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது பாதிப்பை தரக்கூடிய முடக்கதிபதியோ இல்லை வேற ஏதாவது கிரகங்கள் இன்னும் பாதிப்பை தந்தால் நீங்கள் மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய மயூரநாதரை போய் தரிசனம் பண்ணணும்னு சொல்லியிருக்கனால. அடுத்த நட்சத்திரம் வந்து அஸ்தம். அஸ்தத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா புவனகிரியில் இருக்கக்கூடிய வேதபுரீஸ்வரர், அவரை போய் நீங்கள் தரிசனம் பண்ணும்போது அந்த பாதிப்பு வந்து சரியாகும். அடுத்த நட்சத்திரம் வந்து சித்திரை. சித்திரைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருவாரூரில் இருக்கக்கூடிய நன்னிலம் மதுவனேஸ்வரர், அற்புதமான கோவில் நன்னிலம் மதுவனேஸ்வரர், அவரை போய் நீங்கள் தரிசனம் பண்ணும்போது அந்த பாதிப்பு வந்து விலகும்னு எடுத்துக்கலாம்.
ம்.
சரிங்களா?
ஓகே.
ரைட். இப்போ இந்த கன்னின்னு நம்ம வந்து வந்திருக்கோம், உத்திர நட்சத்திரம்னு பார்த்துருக்கோம்.
ம்.
இந்த உத்திர நட்சத்திரத்தை தான் கோச்சார் கேது வந்து இப்போ பயணம் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா.
அதுவும் வந்து வெரி இம்பார்ட்டண்டான ஒரு பலன் தான்.
ஆமாமா.
ஏன்னா கேது என்பது வந்து ஞானக்காரகன்.
ம். ம்.
ஆக்சுவலாக நான் ஞானம் என்பது என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அறிவினுடைய முழு நிலையாக எடுத்துக்கலாம் நம்ம.
ம். ம்.
அறிவு என்பது புதன் அப்படின்னா ஞானம் என்பது கேது.
ம். கேது. ஆமா.
ஆக்சுவலாக அறிவினுடைய மிகுதி, அதை வந்து ஃபுல்ஃபில் ஆகிறது, அறிவில் வந்து ஃபுல்ஃபில் ஆகிறது.
ம். ம்.
அறிவு மிகுதியாக இருந்தால்தான் ஒருத்தர் வந்து கல்வியில் நல்லா வந்து மேம்பட முடியும்.
ம்.
அதே போல் எடுக்கிற முடிவுகளும் வந்து நமக்கு வந்து நல்லா தெளிவாக இருக்கும். நம்ம எடுக்கிற முடிவுகள் எல்லாமே வந்து தெளிவாக இருக்கும் நமக்கு.
கண்டிப்பா. தெளிவா இருக்கும். ஆமா.
அப்போ அப்பேற்பட்ட அந்த கேது, அது இல்லாமல் வந்து என்னன்னா இந்த கேது எப்பொழுதுமே திருமண வாழ்க்கைக்கு சப்போர்ட் பண்ணவே மாட்டார்.
ஆமா. கண்டிப்பாக.
இந்த திருமணம், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா லௌகிக வாழ்க்கை, செக்ஸுவல் வாழ்க்கை, குழந்தை பிறப்பு, அன்பாக இருக்கிறது, பாசமாக இருக்கிறது, பிரியமாக இருக்கிறது, லவ்வாக இருக்கிறது.
லௌகிக வாழ்க்கைக்கு வந்து எதிரானவர். ஆமா. ம். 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 அவங்க வந்து ஒரு
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேமிலியில் கணவன் மனைவியிடையே வந்து அந்த லவ்வுங்கிறது இருக்கவே இருக்காது.
ம்.
ஏதோ இவங்க பாட்டுக்கு எழுந்திருப்பாங்க, ரெடி ஆவாங்க, அவங்க போவாங்க, இவர் போவார் வருவார்.
ம்.
ஒருத்தர் ஒருத்தர் வந்து சாப்பிட்டான்னு கூட கேட்டுக்க மாட்டாங்க, எத்தனை மணிக்கு வருவீங்கன்னு கேட்க மாட்டாங்க.
அந்த ஒரு அந்யோன்யம் இருக்காது. ம்.
அப்படியே அவர் வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்க இவர் பாட்டுக்கு இவங்க தூங்குவாங்க, அவர் பாட்டுக்கு அவர் சாப்பாடு போட்டு அவர் பாட்டு பழகிடுவோம். என்ன ஹாப்பியாக இருக்கீங்களா, சந்தோஷமாக இருக்கீங்களா, என்ன பிரச்சனை உங்களுக்கு, என்ன கமிட்மெண்ட்டு, உடல் ஆரோக்கியம் வந்து கெட்டு போனால் கூட கூட இருந்து பார்த்துக்கிறது, இந்த பிரியமெல்லாம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட வந்து இல்லாமல் போயிடும். அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கேது பகவானுடைய விளையாட்டு தான். அந்த கேது பகவான் வந்து கெடுபலனை தரக்கூடிய நிலையில் ஆக்டிவேட் ஆகிட்டாரு அப்படின்னா அவர் வந்து இந்த லவர்ஸை பிரிக்கிறது, குடும்பத்தை வந்து பிரித்து வைக்கிறது, அப்பா அம்மா அண்ணன் தம்பின்ற உறவுகிட்ட வந்து பிரிக்கிறது.
ம்.
மொத்தத்தில் அவருக்கு வந்து எது ரொம்ப பிடிக்கும்னா சன்னியாசியாக கூட்டிகிட்டு போயிடணும் அவரை.
ஆமா.
ஜாதகர் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சன்னியாசியாக கூட்டிகிட்டு போயிடணும்.
கேது வந்து ஆமா.
எல்லா உறவுகளிடம் இருந்து துண்டிக்க வச்சு தனியாக கூட்டிகிட்டு போயிடணும்.
ஆமா.
அதில் வந்து என்னென்னா கேது வந்து நல்லா பாசிட்டிவாக இருந்ததுன்னா தனிச்சு போய் அவங்க வந்து ஆன்மீகத்தில் ஒரு நல்ல புரிதலை வந்து புரிஞ்சுக்கிட்டு அதில் வந்து ஒரு குருமாதா வருவாங்க, அல்லது வந்து ஒரு சித்தி அடிவாங்க, முத்தி அடிவாங்க, எல்லாமே அவங்களுக்கு வந்து கிடைச்சிரும்.
ம். ம். ம்.
ஆனால் வந்து அது நெகட்டிவாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே ஃபேமிலிலையும் அட்டாச்சாக இருக்க முடியாது, வெளியில் போய் ஆன்மீகம் லௌகிக அந்த லௌகிக வாழ்க்கைக்கு எதிராக சில விஷயங்களை தேடும்போது அங்கேயும் அவங்க வந்து ஃபுல்ஃபில் ஆக முடியாது.
ம். கண்டிப்பாக.
ஸோ இந்த ரெண்டு விதத்துலேயும் அவங்களுக்கு வந்து பாதிப்பு வந்து உருவாகும்.
பாதிப்பு வந்து உருவாகும்.
ஸோ அப்பேற்பட்ட கேது பகவான் வந்து இன்னைக்கு கோச்சாரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உத்திர நட்சத்திரத்தில் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அந்த பாதிப்பு என்பது எப்படி இருக்கும்னு நான் சொல்லிட்டேன். நான் அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சொல்லுங்க.
ம். சரி. இப்போ வந்து ஐயா, நம்ம ஐயா சொன்ன மாதிரி இப்போ கேதுவோடு இவ்வளோ பாதிப்பு கொடுக்குறாங்க. இந்த காரிய தடை, குழப்பம், கல்வி தடை, திருமண வாழ்க்கையில் பாதிப்பு, ஒரு விரக்தி மனப்பான்மை, ஃபேமிலியிலேருந்து டிட்டாச் ஆகிறது, அந்த மாதிரி அது ஒரு இந்த மாதிரி நிறைய பாதிப்புகள்லாம் கொடுக்கறது வந்து இந்த கேது பகவான் தான். இப்போ வந்து நம்ம இந்த கேது பகவானுக்கு என்ன பரிகாரமா நம்ம எப்படி இது தோஷ நிவர்த்தி பண்ணிக்கலாம் அப்படின்னா, காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனை வழிபாடு செய்வதன் மூலம். வந்து காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த வந்து எப்படி வழிபாடு பண்ணலாம், எப்போ வழிபாடு பண்ணால் அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோபனம் ஹர்ஷனம் சுபம் இந்த நாம யோகம் நடைமுறையில் உள்ள நாள், இல்லை வனிசே கரணம், வனிசே கரணம் வந்து அந்த நடைமுறை நாள், இல்லைன்னா சூரியனின் இந்த நட்சத்திரங்கள் கிருத்திகை உத்திரம் உத்திராடம் இந்த மாதிரி வந்து நீங்க இது மாதிரி நடைமுறையில் இருக்கும்போது நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா, இப்ப வந்து கோச்சார கேது உத்திரத்துல இருக்கார்ல, அந்த அதுக்குண்டான வந்து பரிகாரமா நீங்க அதை எடுத்துக்கலாம். அதோட என்ன இப்ப இதெல்லாம் நம்ம பாதிப்புன்னு சொன்னோமே, இந்த பாதிப்புகள்லாம் விலகி உங்களுக்கு வந்து ஒரு சுபிட்சமான வந்து வாழ்க்கையை வந்து நீங்க அனுபவிக்கலாம்.
ஓகே, இப்போ அடுத்த வீடு பார்த்தீங்கன்னாக்கா என்ன வீடு? இதுவரை என்ன கன்னி வரை பார்த்தாச்சு இல்லையா?
துலாம் சார், கன்னி வரை பார்த்தோம், கட் பண்ணிட்டோம்.
கன்னி வரை பார்த்தாச்சு. ஆமாம். இப்போ அடுத்த வீடு பார்த்தீங்கன்னா துலாம் வீடு.
ஆமா சார்.